உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஜிசிபஸ் மொரிஷியானா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது இலந்தை, இலந்தம் பழம் என்று கோடை காலத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு அத்துணை சுவைகளையும் சேர்த்த ஒரு அருமையான கனி. இந்த இலந்தம் பழம் புதிதாக சாப்பிடுகின்ற நிலையிலே வயிற்று புண்களை ஆற்றக்கூடியதாக திகழ்கிறது. வயிற்று பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடிய ஆன்த் ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இலந்தம் பழம் அதிகமாக கிடைக்கின்ற பொழுது அதை அடையாக செய்து வைத்துக்கொண்டு அவ்வப்போது இந்த இலந்தம் வடையோ அடையோ என்ற ஏதேனும் ஒரு பெயரில் செய்து வைத்திருக்கின்ற அந்த இலந்தம் பழத்தை நாம் அன்றாடம் சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே அல்லது தீநீராக வைத்து பருகுகின்ற நிலையிலே வயிற்றிலே இருக்கின்ற வாயுவை அகற்றக்கூடிய தன்மை உடையது. பசியை தூண்டக்கூடிய ஒரு அப்பிடைசர் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. த நௌசியா வாமிட்டிங் என்று சொல்லக்கூடிய குமட்டல், வாந்தி இவற்றை போக்கி குடல் ஆரோக்கியத்துக்கு அது அடிகோலுகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, கேசியா ஆரிகுலேட்டா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆவாரை. இந்த ஆவாரை மலர்கள் ஒரு அற்புதமான மஞ்சள் காமாலையை போக்கக்கூடிய, சர்க்கரையை போக்கக்கூடிய, கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தரக்கூடிய ஒரு மலராக நாம் பார்த்திருக்கின்றோம். அதனுடைய வேர்பட்டை அல்லது அதனுடைய பட்டை சூரணம் அன்றாடம் அரை தேக்கரண்டி அளவு அந்தி சந்தி என்று இரு வேளை நாம் தீநீராக வைத்து பருகி வருகின்ற பொழுது இந்த ஹேமச்சூரியா என்று சொல்லக்கூடிய சிறுநீரிலே குருதி கலந்து வருகின்ற நிலையை போக்கி சிறுநீரை தாராளமாக எரிச்சலின்றி கழிக்கச் செய்கின்ற ஒரு உள்மருந்தாக இந்த ஆவாரை விளங்கும். அது மட்டுமல்லாமல் மெனோரேஜியா என்று சொல்லக்கூடிய பெரும்பாடு, இந்த வகையிலே குருதி வெளியாகின்ற ஒரு நிலையை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. த டிசென்ட்ரி என்று சொல்லக்கூடிய மலத்துடன் குருதி வெளியாவது, இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமல்லாமல் இந்த மலரை தீநீராக நாம் வைத்து அன்றாடம் பருகி வருகின்ற பொழுது உடலுக்கு பொன்னிறத்தை தருகிறது, குடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிறது, ஈரலுக்கு பலத்தை தருகிறது, சர்க்கரை நோயை தணிக்கிறது என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அன்பான நேயர்களே, அஜீரணம், பித்தம், பசியின்மை இப்படிப்பட்ட நிலைகளிலே உடல் ஆரோக்கிய கேடு ஏற்படுவது என்பது இயற்கை. அதற்கு மிக எளிதான ஒரு மருத்துவத்தை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். பிப்பர் லாங்கம் என்று சொல்லக்கூடிய திப்பிலி, இது அரிசி திப்பிலி என்று தமிழிலே சொல்லுவது வழக்கம். இந்த திப்பிலி விறுவிறுப்பான சுவையை உடையது. அதே நேரத்திலே இது ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற வகையிலே சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடியது. டீகன்ஜஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய நிலையிலே நெஞ்சகச் சளியை, நுரையீரலை பற்றிய சளியை, நுரையீரலை பற்றிய நுண்கிருமிகளை அத்துணையும் வெளித்தள்ளி ஆரோக்கியத்தை தரக்கூடியது. சுவாச பாதையை சீர் செய்யக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது, ஆண்மையை அதிகப்படுத்தக்கூடியதாக இது மருந்துகளிலே சேர்க்கப்படுகின்ற ஒன்றாக விளங்குகிறது. இதனோடு அஜ்வைன் என்று சொல்லக்கூடிய ஓமம், முன்பெல்லாம் வயிற்று கோளாறு என்று வருகின்ற பொழுது மாந்தம் என்கின்ற நிலையிலே வயிறு கழிகின்ற வகையிலே பேதியை நிறுத்தக்கூடிய ஒரு மருந்தாக பாட்டில்களிலே அடைத்து விற்பது வழக்கம். ஓம வாட்டர் என்று கேட்டு ஐம்பது காசுகள் கொடுத்து அதை வாங்கி குடித்து விட்டால் அந்த வயிற்றோட்டம் என்பது உடனடியாக நின்று போனதை நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவமனைகள் அவ்வளவு இல்லாத காலத்திலே இந்த ஓம வாட்டர் வயிற்று கோளாறுகளை போக்கக்கூடியதாக விளங்கியது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் இதய ஓட்டத்தை இதப்படுத்தக்கூடிய ஒன்றாக ஓமம் விளங்குகிறது. நுண் கிருமிகளை வெளித்தள்ளுகிறது. நோய் கிருமிகளை இதனுடைய மனமே தூர தள்ளுகின்ற ஒரு குணமுடையதாக திகழ்கிறது. இதனோடு பிப்பர் நைக்ரம் என்று சொல்லக்கூடிய பெப்பர் மிளகு ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே விஷ முறிப்பானாக இது பயன் தருகிறது. இந்த ஃபுட் பாய்சன் என்று சொல்லக்கூடிய உணவிலே ஏற்படுகின்ற விஷமாக இருந்தாலும் சரி, மருந்தீடு என்று சொல்லக்கூடிய மருந்துகளாலே ஏற்படுகின்ற விஷமானாலும் சரி, அதை முறித்து வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் உள் உறுப்புகளை தூண்டி இயல்பாக செயல்பட செய்கின்ற ஒரு தன்மையை இது மருந்தாக நமக்கு தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, திப்பிலி அதனோடு ஓமம் மிளகு சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி அஜீரணம், மாந்தம், வயிறு உப்புசம், வயிற்று பொருமல், கேஸ் ட்ரபிள் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: திப்பிலி பொடி, மிளகு பொடி, ஓமம், தேன். நம்ம ஓமம் ஒரு கால் தேக்கரண்டி அளவு எடுத்து வெறும் வாணல்ல இட்டு வறுத்துடலாம். ஓமம் பொரிய ஆரம்பிச்சதும் நம்ம நீர் விட்டுக்கலாம். லேசா கருகணும். இதோட நாம இப்போ திப்பிலி பொடி ஒரு ரெண்டு சிட்டிக்கை அளவு சேர்த்துக்கலாம். மிளகு பொடியும் ரெண்டு சிட்டிக்கை அளவு. ஓமம் கால் தேக்கரண்டி அளவு சேர்த்தோம். திப்பிலி மற்றும் மிளகு பொடி இரண்டு சிட்டிக்கை அளவு. இதெல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு நம்ம உணவுக்கு பின் இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு வரும்பொழுது, தேன் சேர்த்து சாப்பிட்டுட்டு வரும்பொழுது கேஸ் ட்ரபிள் இருந்ததுன்னா சரியாகும். நம்ம ஹெவி மீல் ஏதாவது சாப்பிட்டு சரியா டைஜஸ்ட் ஆகல, அஜீரணம் இருந்ததுன்னா உடனடியாக அது சரியாகும். அதே போல இந்த அஜீரணத்தை நம்ம ட்ரீட் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா அது மாந்தமா மாறி நமக்கு பலவித நோய்கள் உண்டாகிறதுக்கான காரணமா மாறும். அதனால நம்ம ஃபுட்டு நல்லா டைஜஸ்ட் ஆகிறதுக்காக இந்த மருந்தை பயன்படுத்தலாம். வயிறு உப்புசம், வயிற்று பொறுமல் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க, ப்ளோட்டிங், பிளாட்டுலன்ஸ் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு அதுல இருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு மாந்தம் ஆகும் பொழுது அதனால கழிச்சல் உண்டாகும். சாப்பிட்டது சரியா டைஜஸ்ட் ஆகாம அப்படியே வெளியில கழிச்சலா வந்துரும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா சாப்பிட்ட உடனே மலம் கழிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஒரு நாளைக்கு மூன்றிலிருந்து நான்கு முறை அவர்களுக்கு பேதி ஆகும். இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். இப்படி இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துட்டு வரும்பொழுது அது மாந்தத்தை சரி பண்ணக்கூடிய மருந்தாகவும் மாந்தத்தினால் ஏற்படக்கூடிய கழிச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். இந்த மருந்து இப்ப தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். கேஸ் ட்ரபிள்னால வரக்கூடிய நெஞ்சு வலி மற்றும் முதுகு பிடிப்பும் இந்த மருந்து எடுக்கும் பொழுது உடனடியா நமக்கு நிவாரணம் கிடைக்கும். இதோட தேன் சேர்த்துக்கலாம். அஜீரணத்தினால உண்டாகக்கூடிய வீசிங்கை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் இது இருக்கும். இதுல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஒரு பிராங்கோ டைலேட்டரா செயல்படக்கூடிய மருத்துவ குணம் நிறைந்தது. அதே போல ஆன்டிஸ்பாஸ்மோடிக் ஏஜென்ட்டாகவும் செயல்படும். இதனால நமக்கு சுவாச பாதையில ஏற்படக்கூடிய இறுக்கம் கம்மியாகும். ஓமம், திப்பிலி, மிளகு மற்றும் தேன் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது கேஸ் ட்ரபிள், அஜீரணம், மாந்தம், வயிறு உப்புசம் மற்றும் வயிற்று பொறுமலை சரி செய்யக்கூடிய மருந்தா செயல்படும்.
அன்பான நேயர்களே, ஓமம், மிளகு, திப்பிலியோடு தேன் சேர்ந்த இந்த பானம் அன்றாடம் அந்தி சந்தி என்று இரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே வயிற்று கோளாறுகளை சரி செய்கிறது. குறிப்பாக அகட்டுவாயு அகற்றி என்கின்ற வகையிலே ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற நிலையிலே வயிற்றைச் சேர்ந்த வாயுவை வெளித்தள்ளி பசியை தூண்டக்கூடிய ஒன்றாக அப்பிடைசர் என்கின்ற மருத்துவ குணத்தை இது நமக்கு தருகிறது. குருதி ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியதாக, உடல் உஷ்ணத்தை சமன் செய்து குருதி நாளங்களிலே குருதி சரியான வகையிலே த பிளட் சர்க்குலேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற குருதி ஓட்டத்தை சரி செய்து இதய ஆரோக்கியத்துக்கு இதமான வழி செய்யக்கூடிய ஒரு பானமாக இது விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் மலக்குடலிலே சேர்ந்திருக்கின்ற அழுக்கை வெளித்தள்ளக்கூடியதாகவும் தேவையற்ற கழிச்சலை இது தடுக்கக்கூடியதாகவும் திகழ்கிறது. நரம்பு மண்டலங்களுக்கு பலம் தந்து மூளைக்கு ஒரு இதமான நிலையை தந்து நல்ல சிந்தனைகளை உண்டாக்கக்கூடியது மட்டுமல்லாமல் ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலையையும் தருகிறது. ஆக மூளை மந்தம், வயிறு மந்தம், இதய ஓட்டத்திலே மந்தம், நுரையீரலிலே மந்தம், இப்படி சரியான செயல்படாத நிலையை மந்தம் என்று சொல்லுவார்கள். அந்த மந்த நிலையை மாற்றி ஒரு ஆரோக்கியமான நிலையை தரக்கூடிய பானமாக இது விளங்கும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இந்த அஜ்வைன் என்று சொல்லக்கூடிய ஓமம், அதனோடு மிளகு, திப்பிலி, தேன் சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.